இந்த டவேரா 2016, 4 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்குது. 1,70,000 ரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்புல. சீட்டு கவரு, ஃப்ளவர் மட்டும், டிங்கர் வேலை, பெயிண்ட்டு அனைத்து வேலையுமே பார்த்து நிற்கிது. பார்ட்டி வெரி ஃபைனலாக 4.70க்கு கொடுப்பாப்புல. யாருக்கும் தேவைப்பட்ட. இந்த டவேரா 2016, 4 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்குது. 1,70,000 ரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்புல. சீட்டு கவரு, ஃப்ளவர் மட்டும், டிங்கர் வேலை, பெயிண்ட்டு அனைத்து வேலையுமே பார்த்து நிற்கிது. பார்ட்டி வெரி ஃபைனலாக 4.70க்கு கொடுப்பாப்புல. யாருக்கும் தேவைப்பட்ட. இந்த டவேரா 2016, 4 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்குது. 1,70,000 ரூபாய்க்கு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே பார்த்துட்டாப்புல. சீட்டு கவரு, ஃப்ளவர் மட்டும், டிங்கர் வேலை, பெயிண்ட்டு அனைத்து வேலையுமே பார்த்து நிற்கிது. பார்ட்டி வெரி ஃபைனலாக 4.70க்கு கொடுப்பாப்புல. யாருக்கும் தேவைப்பட்ட.